Varahi தாயின் சக்தி வாய்ந்த சத்திய வாக்கு இது. என் தங்கமே,
தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போனது என்று சொல்வது போல உனக்கு வந்த சில துன்பங்களிலிருந்து உன்னை நான் காப்பாற்றிவிட்டேன். இனி அது உன் வாழ்வில் மீண்டும் நடக்காது. உன்னை எப்போதும் காப்பாற்றி வருவது நானே. எந்த சூழலிலிருந்தும் உன்னை காப்பாற்றி வருவதும் நானே. எதற்கும் நீ அஞ்சாதே. எது வந்தாலும் என் பிள்ளையை காப்பாற்ற நான் வருவேன். உன் மனம் சந்தோஷமாக இருக்கும்போது பொறாமையும் எதிர்மறை எண்ணங்களும் மற்ற வேண்டாத எண்ணங்களும் உன்னிடம் நெருங்காது. காரணம் ஏன் தெரியுமா? சந்தோஷத்தில் உன் மனம் உன் நிம்மதியை பத்திரப்படுத்த பெரிய சமுத்திரம் போல உன் மனதை உருவாக்கும். அதில் எந்த எதிர்மறை வந்தாலும் அந்த பரந்த சமுத்திரத்தில் அவைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். அதே போல உனக்கு துன்பம் ஏற்படும் போது உன் மனதை சமுத்திரம் போல பெரிதாய் ஆக்கிக்கொள். ஏனென்றால் அது உள்ளே வந்து உன் நிம்மதியை உடைக்க முடியாது. உண்மையான சந்தோஷம் நிம்மதியோடு நிறைவாய் வாழ்வதுதான். எந்த சூழ்நிலையிலும் உன் மனதை நீ பாதிக்க விடாதே. துன்பங்கள் கஷ்டங்கள் வரலாம், ஆனால் அவற்றிலிருந்து நீ உன் கண் இமைப்பதற்குள் நான் உன்னை மீட்டு விடுவேன். உனக்கு ஆகாயமாய் நான் உன் அன்னை இருக்கிறேன். பாதுகாப்பாக உன்னையும் உன் குடும்பத்தாரையும் காத்து கொண்டு நான் தான் இருக்கிறேன். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே. என் செயல்கள் அசாதாரணமானது, விலை மதிப்பற்றது. உன் இதயத்தில் உள்ள விருப்பங்களை நான் திருப்திப்படுத்துவேன். என் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையோடு நீ இருந்தால் உன் தேவைகள் அனைத்தையும் நானே பூர்த்தி செய்வேன். என் தங்கமே, நான் என்றும் உன்னை கவனித்து வருகிறேன். உன் எண்ணம் தடுமாறும்போது உன்னை நல்வழிப்படுத்தி தூய சிந்தனை அளிப்பேன். நீ வேதனைப்படும் காலத்தில் உன்னோடு இருந்து ஆறுதல் அளித்து வேதனை போக்கும் வழியை கூறுவேன். உன் வீட்டில் பாதுகாப்பாக நான் இருந்து உங்கள் அனைவரையும் தீய சக்திகள் அண்டவிடாமல் தடுத்து உங்களை நான் காப்பேன். இல்லறத்தில் நல்லறம் காக்க ஒவ்வொரு நிமிடத்திலும் உன் மனதில் எச்சரிக்கை செய்வேன். உன் எண்ணங்களை ஆராய்ந்து உனக்கு என்ன தேவையோ அதை நான் அளிப்பேன். என்றுமே உன்னை அஞ்ஞானத்தில் மூழ்க விடாமல் சத்திய தர்மத்தை உன் மனதில் புகுத்துவேன். எதுவும் நிரந்தரமில்லை என்பதை உணர வைத்து எளிமையாகவும் ஏழ்மைக்கு உதவி செய்ய மனதை தூண்டுவேன். ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாது என்பதை உணர வைத்து நீதி மறவாமல் வாழ வைப்பேன். உழைப்பின் தத்துவத்தை எடுத்துரைத்து உன் உழைப்பில் வருவதைக் கொண்டு வாழ வைப்பேன். இன்ப துன்பம், ஏற்றத்தாழ்வு, இதனால் வந்த கர்மாவை என்னவென்று அறிய வைத்து நீ மனமகிழ்ச்சியோடு உன்னை வாழ வைப்பேன். பயணத்தை நினைத்து நீ ஒருபோதும் வருந்தாதே. பாதையை நினைத்து கலங்காதே. முக்காலமும் உன் அன்னையான நான் உன்னோடே வருவேன். என் ஆசீர்வாதங்கள் என்றும் உன்னோடு இருக்கும். உன் கரம் பற்றி நடத்துவதற்கு நான் இருக்கும்போது நீ எப்படி வீழ்ந்து போவாய்? உன்னுடைய வாழ்க்கை சக்கரத்தை சுழற்றுபவள் நான். இன்று இரவோடு உன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும். உனக்கு துணையாக பக்க பலமாக உன் அன்னையான நான் இருக்கிறேன் குழந்தையே. நாளை நீ எனக்கு நன்றி சொல்வாய்.